பையா பையா என்ன காப்பாத்து பையா, பையா காப்பாத்து பையா, பையா பையா என்ன காப்பாத்து பையா, பையா பயமா இருக்கு பையா, பையா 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 காப்பாத்து பையா, பையா பயமா இருக்கு பையா, பையா காப்பாத்து பையா, பையா.
ஏய் ஏய் வேண்டாம், அவனை ஒண்ணும் செஞ்சிடாத, என் தம்பியை கொன்னுடாத, வேண்டாம், ப்ளீஸ். நோ.
Shaukat.
Surround the place.
நான் இப்ப சர்க்கிள் மாப்பிளசாமி சார் கிட்ட போயிட்டு இருக்கேன். நீ பக்கத்துல யார்கிட்டயும் சொல்ல விடாம டச்லயே இரு.
எவன் கொன்னு இருப்பான்? சித்திரவதை செஞ்சு கொன்னு இருக்கான் பாவம்.
பொதுமக்களே, இங்க ஒரு பயங்கரமான கிரிமினல் செத்து போயிருக்கான். ஆனா சர்க்கிள் மாப்பிளசாமி அவன் மேல இறக்கப்பட்டு பேசுறாரு. பொதுமக்களே, இப்ப நீங்க தானேங்க செத்தவனை பார்த்து பாவம்.
நான் எப்பயா இறக்கப்பட்டு பேசுனேன்?
நீங்க இப்ப பணத்தோட நிலைமை எப்படி இருக்கு?
ஏதோ வாய் தவறி சொல்லிட்டேன். மூச்சு விடாம இருக்கியா?
இந்த கேஸையும் எல்லா கேஸ் மாதிரியே நாலஞ்சு நாள் விசாரிச்சுட்டு மூடி வச்சிருவீங்களா?
மூடிட்டு போறதுக்கு செத்தவன் பிச்சைக்காரன் ஒண்ணு இல்ல, ஜின்னா பாய் சாரோட தம்பி.
ஜின்னா பாய் சாரா? டேய், கேமராவை சென்டர் பண்றா. பொதுமக்களே, ஒரு பயங்கரமான கிரிமினல, ஒரு நரரூப ராட்சசன சர்க்கிள் மாப்பிளசாமி சார்னு மரியாதை கொடுக்கறாரு. அதனால இத வச்சு பார்த்தா சர்க்கிள் மாப்பிளசாமிக்கு அந்த ஜின்னா பாய நல்லா தெரியணும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு இந்த நாட்டையே இல்ல இந்த தேசத்தையே கொள்ளையடிக்க போறாங்கன்னு இங்க கூட்டம் கூட்டமா கூடி இருக்கிற ஜனங்க சொல்றாங்க.
கூட்டம் கூட்டமாவா? இங்க யார் யார் இருக்காங்க?
இந்த நியூஸ கேட்டு வருவாங்க.
Look here.
Sir.
இந்த பணம் மொத்தத்தை சீஸ் பண்ணுங்க.
Sir.
இங்க இருக்கிற பாடிஸ் எல்லாத்தையும் மார்ச்சுரிக்கு அனுப்புங்க.
Excuse me sir.
S.
இந்த கொலையை பண்ணது யாரு? இவ்ளோ பணமும் யாரோடது?
எங்களுக்கு தெரிஞ்சு ஜின்னா பாய்க்கு மட்கா நாயக்கு தான் கிளாஷ் இருந்துச்சு. ஆனா மட்கா நாயக் ஏற்கனவே கொலை செய்யப்பட்டான். It will take some time to investigate, but I will trace down the culprit. Okay?
அந்த பணம் என் கையில மாட்டிருந்தா லைஃப்ல நான் செட்டில் ஆயிருப்பேன்.
பொதுமக்களே, கொலைகார விட்டுட்டு போன பணம் தனக்கு கிடைக்கலன்னு, அது கிடைச்சிருந்தா லைஃப்ல செட்டில் ஆயிருக்கலாமேன்னு சர்க்கிள் மாப்பிளசாமி ரொம்ப வேதனைப்படுறாரு.
டேய், உன்னை இங்கேயே.
பொதுமக்களே, சர்க்கிள் மாப்பிளசாமி மீடியாவை பயமுறுத்துறாரு. அது மட்டும் இல்ல, அன்பார்லிமெண்டரி வேர்ட்ஸ் யூஸ் பண்றாரு. பொதுமக்களே,
என் உயிரை ஏன் இப்படி வாங்குற? போயா, நீ போக வேண்டாம், நானே போறேன். பொதுமக்கள்.
ஜின்னா பாய், உங்களை போலீஸ் வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்கு. அதனால நீங்க இங்க இருக்கிறது உங்களுக்கு ஆபத்து. தயவு செஞ்சு மும்பைக்கு போயிடுங்க. அவன் விஷயத்தை அப்புறம் பாத்துக்கலாம்.
ரங்கா, அட்வைஸ் பண்ணாத, சொன்னதை செய். நீயும் உன் ஆளுங்களும் என்ன பண்ணுவீங்களோ தெரியாது. அந்த காது என் தம்பிய கொன்ன அந்த ராஸ்கல், அவங்க ரெண்டு பேரும் எனக்கு வேணும். அவங்கள கொன்னதுக்கு அப்புறம் தான் நான் இந்த இடத்த விட்டே போவேன்.
மாப்பிளசாமி சார், மாப்பிளசாமி சார், எங்க போறீங்க? உள்ள நம்ம சார் இருக்காரு.
எந்த சார்?
சீனு சார்.
உள்ள பிஸியா இருக்காரா?
செம பிஸி.
போன் அடிச்சிருந்தா அப்புறமா வந்திருப்போமே சார்.
வெயிட் பண்ணுங்க
என்ன நினைச்சிட்டு இருக்கான் அவன்? அவன் நான் கட்டிக்க போற பொண்ணு.
ரத்தம் கொதிக்குது இல்ல சார்? போய் போட்டு தள்ளுங்க சார் அவனை.
C C C C அவன் கூட நமக்கு எதுக்கியா? நாம சாக்கடையில கல்ல போட்டா அது நம்ம மேலதான் தெரியும்.
இல்ல சார், நீங்க அவனுக்கு பயந்துட்டீங்க.
நான் ஒண்ணும் பயப்படலடா. நான் டைகர், டைகர். புலி நாலடி முன்னாடி வைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு அடி பின்னாடி வரும்.
பார்க்காம பள்ளத்துல விழும்.
பாய் மது.
மது மது, அவன் தினமும் இங்க வருவானா?
ஆ வா மாமா. எந்த லூசு பையன் அட்ரஸ் கொடுத்தான் தெரியல, தினமும் வரான்.
அவனுக்கு யாரும் சொல்லனாலும் எப்படியாவது தெரிஞ்சுக்குவான். அவன் பெரிய களவாணி பையன். நான் தான் அவன்கிட்ட பேச வேணாம்னு சொன்னேன்.
நான் எதுவும் அவன்கிட்ட பேசல மாமா, அவன் தான் என்கிட்ட வந்து பேசுறான்.
என்ன பேசுனா அவன்?
என்ன அவன் லவ் பண்றேன்னா.
நீ என்ன சொன்ன? என்ன லவ் பண்றேன்னு அவன்கிட்ட சொன்னியா?
எப்படி சொல்றது மாமா, உன் மேல எனக்கு ஃபீலிங்ஸ் வரணும்ல.
ஃபியூச்சர்ல வந்துரும்ல.
வந்தாலும் வரும்.
கொஞ்சம் டவுட்டா தான் இருக்கு.
என்ன டவுட்டா? எதுக்கு டவுட்?
அவன் என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்றான் மாமா.
இனி அவன் டிஸ்டர்ப் செய்ய மாட்டான், செய்ய விட மாட்டேன்.
மாப்பிள்ளை சாமி sir,
Boss welcome boss.
பாஸ்னா இவர்தான் பாஸா?
ஆமாடா, நம்ம சீனு பாஸ்.
என் கூட சேர்ந்து தண்ணி அடிக்கணும்னு இவர் கெஞ்சி கேட்டதுனால இங்க வந்தேன்.
எனக்கு என்னமோ தெரியல, இடது கண் துடிக்குதுங்க.
சிவாய் முடு. வாங்க பிரதரே. எஸ்
நம்ம பாஸோட ஸ்டாமினா எவ்வளவு?
ரெண்டு புல்லு.
பெக்கு தானே?
கோவிந்தா, நீ கொஞ்சம் உள்ள போயிரு.
இதுவும் இங்கே இருக்கட்டுங்க, ஊத்தி கொடுக்கல.
கொஞ்சம் பர்சனல், அப்புறம் வரட்டும். போடா.
ஜாக்கிரதை சார்.
நம்ம சீனு சார நான் பாத்துக்கிறேன்.
நான் உங்களை தான் ஜாக்கிரதைன்னு.
அவரை நான் பாத்துக்கிறேன்.
நீ போ.
அதான் போறேன்.
உங்ககிட்ட நிறைய விஷயம் பேசணும் பாஸ்.
பேசுங்க மாப்பிள்ள, இதுல என்ன கிடக்கு? என்ன என்னாச்சு? ஐயோ வேணாம் வேணாம், எதுக்கு கால்ல விழுங்க?
யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க. அசிங்கமா காலை பிடிக்கிறீங்க. ஐயோ
போடா வெளியில.
என்ன மாப்பிள்ள சாமி சார், என்னாச்சு?
பாஸ் முடியாதுன்னு மட்டும் சொல்லாதீங்க. மது எனக்கு வேணும். எனக்கு அவன் மேல உள்ள காதல் இன்னைக்கும் நேத்தோ பிறந்தது இல்ல. சின்ன வயசுல இருந்து அவனா எனக்கு ரொம்ப இஷ்டம். இந்த கையால தான் அவளை தூக்கி வளர்த்தேன்.
தூக்கி வளர்த்த பொண்ண லவ் பண்ணுங்கிற தாட்டி எதுக்கே வந்துச்சு?
என்ன அளவோ அந்த தாட்டி எனக்கு வந்துருச்சு. விடியா, நீ ஒரு வாலிப இளம முறுக்குல இருக்கிறவன். ஆனா நான் அப்படி இல்ல. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாஸ். வேணும்னா யாராவது ஒரு ஐட்டத்தை உனக்கு செட்டப் பண்ணி வைக்கிட்டா சொல்லு பாஸ். சொர்ணா வேணுமா, சொப்னா வேணுமா, இல்ல வெண்ணிலா, அனுபமா?
யாரு இவங்களா?
லாவண்யா தேவி கம்பெனி பொண்ணுங்க.
கம்பெனி எவ அவ?
அப்போ விருதாயி House wife, family type, well experience, பக்கா.
சரி, உனக்கு ராவணன் தெரியுமா?
கொஞ்சமா தெரியும்.
பெரிய வில்லன், பத்து தலை இருக்கும், ஒண்ணு வெட்டினா இன்னொன்னு முளைக்கும், பவர்ஃபுல்.
இப்ப அவனுக்கு என்ன?
அந்த லட்சணம் அப்படியே உன் முகரில இருக்கு.
Thank you boss.
ஆனா அவன் என்னன்னா கந்தல் கந்தலா பிஞ்சிட்டான்.
என்ன ஏன்
உன்ன மாதிரியே வயசுக்கு சம்பந்தம் இல்லாத வேலையை செஞ்சான்.
ஏய், என்ன நீ பேசுற?
ஏன் அந்த பொண்ணு வயசுக்கு உன் வயசுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? வயித்துக்கு சோத்த திங்கிறியா, வேற ஏதாவது திங்கிறியா? உன் ஏஜுக்கு ஏதோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிகர் இருக்குன்னு சொன்னியா, என்ன பேர் அது?
விருதாயி.
ஆ, அதுகிட்ட போக வேண்டியதானே?
ஏய், ஷட் அப், ஷட் அப். ஏதோ கெஞ்சறேன்னு என்ன குறைச்சலா எடை போட்டுறாத. என்ன நினைச்ச நீ? நான் பொல்லாத ஆளு. என்கிட்ட மோதுன அவ்வளவுதான் ராஸ்கல்.
ஏண்டா சினு சார், பிரதர் சார் பொண்ணை செட்டப் பண்ணி கொடுக்கறேன்னு பில்டப் கொடுத்துட்டு இப்ப ராஸ்கல்னு சொல்றியா? நாதாரி பையன்.
நாதாரி பயலா? என்கிட்ட தண்ணி அடிச்சுட்டு என்னைய திட்டி பேசுறியா?
ஆரம்பிச்சுட்டான். நான் சொன்னா கேட்டாதானே?
எங்க எங்க ஐயோ, அப்படியே என்ன
சார் சார் வேணாம் சார், இப்படி வாங்க. தம்பி தம்பி அடிக்காதப்பா, வேண்டாப்பா, வயசான ஒரு விட்டுருப்பா.
என்ன அடிக்கிறியா?
சார் சார் வேண்டாம் சார், நீங்க பாட்டில் எடுத்தா அவன் இடுப்புல இருக்கிற பெல்ட்டை கட்டி அடிப்பான்.
சூப்பர் ஐடியா கொடுத்தடா, சூப்பர் ஐடியா.
வந்துருங்க சார், போயிடலாம் சார். வாங்க சார், வாங்க சார்.
விடு விடுறா.
ஐயோ ஆரம்பிச்சாயா? தம்பி தம்பி வேண்டாம்ப்பா, இடுப்பு கீழ அடிக்காத, படாத இடத்துல பற்ற போது. சொன்னா கேளுப்பா, வேண்டாம்.
அடிங்க உன்னை அப்பளம் அப்பளம் அப்பளமாக்கிடுவேன். உன் டப்பா மூஞ்சிக்கு பொண்ணு கேக்குதடா போறோம்.
ஏன் தண்ணி அடிச்சிட்டு என்னையா அடிச்சிட்டு போறேன் பாரு. நன்றி கெட்ட சாரு. மதுதான் உன்னை லவ் பண்ணல, ஏன் பின்னாடியே சுத்துற? எதுக்கு பின்னாடியே சுத்துற?
இன்னொரு தடவை மது வழிக்கு வந்தான்னு வச்சுக்க, அப்பளம் அப்பளமாக்கிடுவேன்.
ஸ்பாட்ல டெட் பாடி பண மூட்டையில இருந்து மூணு மீட்டர் தூரத்துல கிடந்திருக்கு. ஐ விட்னஸ் உடைய வாக்குமூலம் பிரகாரம் எவனோ ஒருத்தன் தான் அட்டாக் பண்ணிருக்கான். எவன் அந்த ஒருத்தன்?
அவன் யாரா இருந்தாலும் பேட் ஃபெலோ சார்.
எதை வச்சு சொல்றீங்க?
அதான் ஒரு மனுஷனை கொன்னுட்டான் இல்லையா சார்?
மாமா டீ.
உனக்கு எங்க என்ன வேலை?
உங்க டிசிபி சார் எங்க மாமா தான்.
மாம்
இவனை உங்களுக்கு முன்னாடியே தெரியுமா?
தெரியும் சார்.
எப்படி?
அது பார்ட்டியில இவருக்கு அப்பளம் கொடுத்த மாமா.
அப்பளமா?
அது போன வாரம் நடந்த ஒரு பார்ட்டில நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்பளம் தீர்ந்து போச்சு. உங்க மச்சா தான் தான் அப்பளத்தை என்கிட்ட கொடுத்தாரு.
மறக்காம ஞாபகம் வச்சிருக்கீங்களே, மறுபடியும் அப்பளம் வேணும்னா சொல்லுங்க, கொடுக்குறேன்.
ஹாய் சீனு எங்க?
மேல இருக்காரு. நீங்க யாரு?
மது.
ஜின்னாபாய் தம்பியை யார் கொண்டு இருப்பாங்க?
மது.
மதுவா?
மதுமதி.
மதுமதிங்கிறது பொண்ணோட பேரு. அங்க பொண்ணா இருந்தா?
இப்பதான் வந்தா.
இப்பதான் வந்தாளா?
அந்த பையன் வர சொல்லிருப்பான்.
Mister Mappillaisamy, what's this nonsense you talking?
Sorry sir.
Hi Seenu.
ஓ கடவுளே, எதுக்கு இங்க வந்த?
டோர் ஓபன் ஆயிருந்துச்சு, அதான் உள்ள வந்தேன்.
வசமா மாட்டிக்கிட்டேன்.
என்ன சார் ரொம்ப தான் டென்ஷனா வரீங்க? நீங்க லைவ் ப்ரோகிராம்ல உள்ள வந்தப்ப எனக்கு மட்டும் டென்ஷன் இருந்திருக்காதா?
அது கரெக்ட் தான்மா. ஆனா இது இவன் ஓன் ஹவுஸ் இல்லையே, யாராவது பார்த்தாங்கன்னா சாப்பாடு கிடைக்காது.
யாராவது உன்னை பார்த்தாங்களா?
நாங்க பாத்துட்டோம்.
ஏன்டா என்ன சொல்றீங்க? திரும்ப.
யாருடா இந்த பொண்ணு? என் பேர் மது. ரேடியோ மிர்ச்சியில ஜாக்கியா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சீனு, யார் இவங்க?
எங்க அக்கா.
வணக்கங்க.
ஓ, இது ரொம்ப ஹாட் மச்ச ஜாக்கிமா.
எங்க சீனு உனக்கு
உங்களுக்கு தெரியாதானே, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ். பையனை பாத்தீங்களா எப்படி சொல்லி விடுறானு?
அசல் சினிமா ஹீரோயின் மாதிரியே இருக்க. உனக்கு ஏத்த பொண்ணு தான்டா.
யார் இந்த குட்டி?
என் தம்பியோட வருங்கால மனைவி. சீனு, இவங்க யாரு?
எகிப்திய மம்மி.
என் வீட்டு உப்ப தின்னுட்டு என்னையே திட்டுறியால?
திட்டலைங்க, உங்களை அம்மம்மா முறை வேணும்னு சொல்றான். கரெக்டா? கரெக்ட்.
என் தம்பிக்கு கல்யாணம் ஆகாது கல்யாணம் ஆகாதுன்னு சாபம் விட்டீங்கல்ல, இப்ப பாருங்க ஐஸ்வர்யா ராய் மாதிரி அழகான பொண்ணு கிடைச்சிருக்கா.
இந்த வயசுல எல்லாரும் ஐசாட்டம் தான் இருப்பாங்க. எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இவளை விட நான் அழகா இருப்பேன்.
எல்லாரும் அப்படிதான் சொல்லிக்குவாங்க, இல்லைன்னா இப்படி தெரிய முடியாது. பொதுவா உங்களை மாதிரி உள்ள
அண்ணன் மீட்டிங்ல இருக்காரு, வந்தது அறிமுகப்படுத்துறேன், வா.
நீ எங்கடா போற?